Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, செல்லம்மா சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னா, செல்லம்மா பார்த்தீங்கன்னா கடலில் போயிட்டு குதிச்சுட்டு ஏதோ தண்ணியில் மூழ்கிட்டாங்க போல். இவங்களை காப்பாற்றுறதுக்காக சித்து ரொம்ப ட்ரை பண்ணி எப்படியோ கஷ்டப்பட்டு வெளியே தூக்கிட்டு வந்துட்டார். தூக்கிட்டு வந்துட்டு கரையோரம் போடுறப்ப மலர் இவங்க அந்த பொண்ணு எல்லாருமே வந்து ரொம்ப சாக்கிங்க என்னமாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பதறி அடிச்சுக்கிட்டு அவங்கள பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இவரும் வந்து கை கால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேய்ச்சி விட்டு இதெல்லாம் பார்த்து ஃபஸ்ட் எய்டெல்லாம் பண்ணுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மாணிக்கம் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காரு. இவரோட சதி வேலை தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் செல்லம்மாக்கு ஏதோ ப்ராப்ளம் வருமா, இல்லை நார்மலாக கிளியர் ஆயிருங்களா, இப்போயே கிளியர் ஆயிருங்களா, இல்லை ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் இதெல்லாம் வந்து கிளியர் ஆகுமா அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் மாணிக்கு தான் பண்ணாங்க அப்படின்னு சதி வேலை அப்படின்னு சொல்லிட்டு தெரியுமான்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். செம்ம ட்விஸ்ட்டாக போகுது. இதுக்கப்புறம் இது போல வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம ட்விஸ்ட்டாக போயிட்டுருக்கு. செல்லம்மாவோட உயிர் ஹோசலாடுமா இல்லை நார்மலாக வந்து பொழைச்சிருவாங்களா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.